குழந்தைங்களுக்கு லீவ் டைம் வந்தாலே அவங்க வந்து கண்டிப்பாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டோரா கேக் வந்து செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பவுலில் வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேங்க. ஸோ நான் வந்து கம்மியான குவான்டிட்டியில் செய்ய போகிறேன். அதனால் ஒரு முட்டை போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க அப்படின்னா 2 முட்டையாக எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய குவான்டிட்டியில் வரும். இப்போ வந்து இதை நல்லா நுர பொங்குற அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஸ்வீட்னஸ்க்காக வந்து நான் 1/4 கப் அளவுக்கு சுகர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்வீட்டுக்காக வந்து நம்ம ஹனியையும் சேர்த்துக்க போகிறோம். அதனால் நான் சுகர் வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் சேர்க்குறேன். ஹனி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது கொஞ்சம் பியூர் ஹனின்றதுனால கட்டி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே சேர்த்துட்டு நம்ம பீட் பண்ணி எடுத்துட்டோன்னா கரைஞ்சி வந்துடும். இப்போ இது கூட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் 3/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் காய்ச்சி ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா நுர பொங்க பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக வந்து நல்லா நுர பொங்கி வரும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம மைதா மாவில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் மைதா மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பவுல் இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு 100 கிராம், அதை விட கொஞ்சம் குறைவாக வந்து சேர்த்துக்குங்க. கூடவே வெனிலா எசன்ஸு இதையும் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் வெனிலா எசன்ஸ் சேர்க்குறதுனால. ஸோ நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா பீட் பண்ணி நம்மளுடைய அந்த டோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம டோரா கேக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே வந்து ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ மாவு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் பர்ஃபெக்டாக ரெடியாகி கிடச்சிருக்கு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு கரண்டி மாவு வந்து ஆட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ ஒரு கரண்டி நம்ம ஒரு டோரா கேக்காகவும் இன்னொரு கரண்டியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டோரா கேக்கு வந்து 2 இருக்கணுங்க இந்த மாதிரி. அதனால் ரெண்டுமே வந்து சேர்த்தாயிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த பபுள்ஸ் வந்து சூப்பராக வருது, நல்லாவே தெரியும். ஸோ இந்த பபுள்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு நான் பட்டர் அப்ளை பண்ணியிருந்தேன், அதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ அந்த பேன் வந்து ஹீட் ஆனதும் பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் இல்லைன்னா பட்டர் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு சைடு நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு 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 10 செகண்ட்ஸ்க்கு நம்ம வச்சோம்னாலே போதும், நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கும். இப்போது இதில் நம்ம வந்து சாக்லேட் சிரப் இல்லைனா வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பீனட் பட்டர் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் வந்து கிட்ஸுங்க டைரி மில்க் வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் அந்த டைரி மில்க்கை தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்கிறோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு பிடிச்சது மாதிரியே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த டைரி மில்கே வந்து சேர்த்துட்டோம். அவ்வளோதாங்க. இன்னொரு அந்த கேக்கை வந்து நம்ம வச்சுட்டோன்னா சூப்பர் டேஸ்டியான டோரா கேக் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இது சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருந்ததுங்க. ஸோ நார்மலாக கார்ட்டூன் வந்து குழந்தைங்க டிவியில் பார்ப்பாங்க. அந்த டோரோமேன் சாப்பிடக்கூடிய அந்த கேக் வந்து அவங்க மனசில் எப்போவுமே பதிஞ்சிருக்கும். ஸோ அந்த கேக்கை வந்து நம்ம டேரெக்டாக நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக ஹாப்பி ஆகிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் நான் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.